Day 32ங்க. இன்னும் நம்ம சேலஞ்சிங் முடிய 18 வீடியோ தான் இருக்குது. இந்த 18 வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே என் ஐடி வந்து டெர்மினேட் ஆயிரும் போலங்க. 9 ராங் ஆக்ஷன் வந்துருச்சு. 4 நாளைக்கு முன்னாடி தான் வெறும் 7 தான் இருந்துச்சு. இந்த 2 நாளில் மறுபடியும் 2 இன்க்ரீஸ் பண்ணிட்டான். முந்தா நேற்று கூட செக் பண்ணேன், ராங் ஆக்ஷன் வரல. இன்றைக்கி செக் பண்ணுறேன், முந்தா நேற்று ராங் ஆக்ஷன் போட்டிருக்கான் 12:30க்கு. அடபோடா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. 2 மாதமாக அப்படியே தான் பண்ணிகிட்ருக்கான். ஒரு 18 நாள் சேலஞ்சிங் முடிகிற வரைக்கும் ஐடி மட்டும் டெர்மினேட் ஆகாமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் டெர்மினேட் ஆயிடுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. அடுத்து வேறு ஏதாவது டெலிவரி ஜாப் கூட ஓட்டி நம்ம ரொட்டீன் லைஃப்பை வந்து ரன் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள் தானே இருக்க போகிறோம் இந்த டெலிவரி ஃபீல்டிங்கில். வாயிலும் உளருது, என்னால் பேச முடியல, சரியாக நிற்க முடியல, அப்படியே கன கன கனன்னு இருக்குங்க. நேற்று விளாகில் நம்ம 5 மணி தான் ஷிஃப்ட்டே முடித்தோமா. ரூம் போகிறதுக்கு 6 மணி ஆயிடுச்சு. ரோடு சூப்பராக இருக்குதுங்க. யாருமே அந்த ரோட்டில் இல்லை, நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். மொபைல் நோண்டிக்கிட்டே அப்படியே இருந்துட்டேன். 9:30 ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி இது மாதிரி சொன்னேன், இது வரைக்கும் அமௌண்ட் வீக்லி அமௌண்ட் எவ்வளோ வந்துருச்சுமா, இன்றைக்கி ஓட்டினா இன்றைக்கி ஒரு 2000 வரும், என்னை எழுப்பி மட்டும் விட்ரு 11 மணிக்கு அப்படின்னேன். அது பார்க்குறேன் பார்க்குறேன்னுச்சு. அது ஒரு சில டைம் நம்பவும் முடியாது. ஒரு சில டைம் ஃபோன் பண்ணும், ஒரு சில டைம் ஃபோன் பண்ணாது, ஊன்ட்டு அப்படியே விட்ருமா. நானும் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சுன்னு அரை தூக்கத்தில் கரெக்டாக ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஒழுங்காகவே தூங்கினேன். அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேங்க. மணி வந்து இப்போ 1:45 ஆகுது. நம்ம இது வரைக்கும் 4 ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கோம். நேற்று நம்ம 12 முடிச்சிட்டோம் லஞ்சில். இப்போது 4 தான் இருக்குது. ஆனால் டைமிங்கும் இருக்குது, இன்னும் ஒரு 1.25 மணி நேரம் ஓட்டினா தெரியும் முழுசாக எவ்வளோ முடிக்க போகிறோம் அப்படின்ட்டு. நேற்று மாதிரிலாம் வேக வேகமாகலாம் ஓட்டலைங்க. நேற்று 12 முடிச்சு டின்னரில் அதுக்கப்புறம் ஆர்டரே போடல. அதனால் எதுக்கு நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடித்தால் கூட போதும், 2000 வந்துடும். நம்ம இலக்கு 2000 தானே, எதுக்கு மாங்கு மாங்குன்னு ஓட்டிக்கிட்டு அவன் ஆர்டர் வரலைன்னா மன வருத்தமாக இருக்கும். ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடித்தோமா 3 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு போனோமா அப்படின்ட்டு இருக்குங்க. நாளைக்காச்சும் மீதி ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் அடித்து ஓட்டவே இல்லை, மெல்ல தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அந்த ஒரு 6 ஹவர் சரியாக தூங்காதனாலையும் 1/2 அன் ஹவர் தான் நான் ஒழுங்காக தூங்கினேன். அதனால என்னமோ வெயிலுக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, உக்காந்துற போது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் வரும்போதே பிரியாணி போய் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் சாப்பிட்டேன். லேட்டான முறையில் சாப்பிட்டு போவோம், எதாவது ஒன்று ஆயிர போகுது தடங்கள் அப்படின்ட்டு. அதனால தான் முதல்ல சாப்பிட்டேன். இப்பயுமே ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஒரு 3 மணி நேரம் தூங்கி இருந்தால் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். லஞ்சில் நம்ம எப்படியும் முக்கி முக்கி ஓட்டினா ஒரு 600 ரூவா தான் ஓட்டுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் இதோட பெரிய பெரிய பீக் ஜோன்லாம் இருக்குது. வேளச்சேரி, கிண்டி, அப்படியே சென்னை உள்ளார IT company இருக்கிற லொக்கேஷன்லாம் ஆர்டர் செம்மையாக வரும். அவங்களாம் அந்த 4 ஹவர்ஸ்லேயே 900 1000 ரீச் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு இந்த சண்டே மட்டும் 4000 ரூவா, 3500 ரூவா அப்படி வரும். நம்ம சேலஞ்சிங் ஆரம்பிக்கும் போதே நம்ம ஸ்விக்கி ஓட்டி தான் 1 லேக் சம்பாதிக்கணும் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. மொத்தமாக டெலிவரியில் பார்த்து 1 லேக் சம்பாதிக்கணும். சப்போஸ் இந்த ஐடி வந்து டெர்மினேட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 3 நாள் வேறு ஏதாவது ஒரு ஜொமேட்டோ, ஜெப்டோ இது மாதிரி ஏதாவது ஒன்று ஓட்டுவோம். ஓட்டி அந்த ஆப்பில் வந்து இந்த அமௌண்ட் எடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி ஒரு 18 நாள் கண்டினியூ பண்ணிடலாங்க. எனக்கு தெரிஞ்சு பேசிக் அமௌண்ட்டு தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், 2000 ரூபா. எந்த டெலிவரி ஜாப்லேயும் ஒரு நாளைக்கு ஃபுல் டே ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக 2000 வரும். ஜெப்டோலையுமே நல்லா அமௌண்ட் வருதான் சொல்கிறாங்க. ஆர்டர் வந்திருக்குதுங்க, எனக்கே சரியாக தெரியல. எதாட்டமாக சோப்பில் கை வைக்கும் போது தான் தெரியுது, உருன்னு மொபைல் கத்திருக்கு. இருங்க, ஆர்டர் எதுவும் ரிஜெக்ட் ஆகிருக்கான்னு பார்ப்போம். எந்த ஆர்டரும் ரிஜெக்ட் ஆகலை. 4 ஆர்டர் முடிக்கலைங்க, 3 ஆர்டர் தாங்க முடிச்சிருக்கேன். அமௌண்ட் இது வரைக்கும் 212 ரூபா வந்திருக்கு. ப்ளஸ்ஸு 77 ரூபா வந்து லாக் பண்ணியிருக்கான். சரி ஓகேங்க, 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அதுக்கடுத்து வீட்டுக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன்.
6 hours later.
இப்போ ஒரு லாங் ஆர்டர் தாங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு லாங் ட்ரிப்பு போக போகிறோம். கிலோமீட்ரு எப்படியும் 15 கிலோமீட்ரு வருங்க. ரூட் மேப் காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போது மேலே பாலம் தெரியுது இல்லை, அந்த பாலத்து மேலே தான் போக போகிறோம். ஃபுல்லுமே ஹைவே தான், எந்த ஸ்ட்ரீட் ரோட்டுக்குள்ளேயும் போக தேவையில்ல. நம்ம போகிறது தான் கிலோமீட்ரு வேகம், நம்ம போகிறது தான் டைமிங்கு. அமௌண்ட்டு 250 ரூபா பக்கமாக வந்துச்சு. ஆனால் இங்கே கஸ்டமர் கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருக்காங்க. 332 ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. ஒரு ரைஸு ஒரு தோசை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நார்மலாக ஆர்டர் பண்ணியிருந்தா கண்டிப்பாக 400 450 ரூபா வரும். ஆஃபராக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம முன்னொரு டைமும் இதே மாதிரி ஹைவே ரோட்டில் தான் போனோம். இப்பயும் அப்படியே தான் போக போகிறோங்க. இந்த சர்வீஸ் ரோடு இருக்குது, கொஞ்சம் தூரம் போனோடனே மேலே பாலத்தில் ஏறிடலாம். இறுக்கி பிடிச்சினா போதும், ட்ருன்னு போயிட்டே இருக்கும் வண்டி. நம்ம ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்கிறது ரொம்ப டவுட்டாக இருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம 14 தான் முடிச்சிருக்கோம். ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கே 11 வேணும்.
ஆனால் இன்றைக்கி இன்சென்டிவ் வந்து அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு 595 ரூபா. டைம் இப்போது 11 மணி ஆக போகுது. இன்னும் 3 நிமிஷம் தாங்க இருக்குது. நம்ம டின்னரில் இப்போ தான் ஃபஸ்ட்டு விளாகே எடுக்கிறோம். லஞ்சில் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் மட்டும் போட்டேன். அப்புறம் வீடியோ எடிட் பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டேங்க 7 மணிக்கு ஜோனுக்கு. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது இன்சென்டிவ் முடிக்க முடியல அப்படின்னா 3 மணிக்கு இல்லைன்னா 4 மணிக்கே போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி நான் சரியாக தூங்கவே இல்லைங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு சொதப்பல் வரும்னு சொல்லிட்டு தான் நான் டைமிங் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் 4 மணின்ட்டு. இன்றைக்கி நான் 5:30க்கு தான் ரூமுக்கு போனதுனால அப்படியே மொபைல் நோண்டிக்கிட்டு அப்படியே இதாகிடுச்சு. 4 மணிக்கு ரூமுக்கு போயிருந்தேன்னா 5 மணிக்கு அப்படியே தூக்கமாக வருமா, அப்படியே செல்லை போட்டு படுத்து தூங்கியிருப்பேன். விடிகாலம் போனதுனால அந்த சூரியன் ஒளி கண்ணில் படுதில்ல, அதில் தூக்கமே வரல. அந்த ராங் ஆக்ஷன் இஷ்யூ சொல்லியிருந்தேன்லங்க மதியம், கஸ்டமர் கேர்கிட்ட கால் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். கால் பண்ணாங்க. இது மாதிரி கேட்டேன், ஐடி வந்து எப்போ டெர்மினேட் ஆகும் அப்படின்னு. டிஷர்ட் இஷ்யூக்கெலாம் வந்து ஐடி டெர்மினேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே டிஷர்ட் கரெக்டாக எடுக்கிறேன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேகும் நானும் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்ல, அது நான் கரெக்டாக எடுக்கலையா. நான் என்ன பண்ணுவேன்னா விரல வச்சு விரல வச்சு எடுத்துருவேன். ஏன்னா சும்மா சும்மா ஃபோட்டோ கேட்டுகிட்டே இருக்கா, கடுப்பாகுதா இல்லையா? ஒரு நாளைக்கு 5 டைமாக ஃபோட்டோ கேட்குறது. இங்கே வேலை செய்கிறதே கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் ஃபோட்டோ ஃபோட்டோன்ட்டு அது ஒரு டைம் ஃபோட்டோ எடுத்தால் எடுத்துக்க மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ப்ராசஸிங் சொல்லி சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஆர்டர் வந்துடுது. வீக்லி அமௌண்ட்டு இது வரைக்கும் 11,900 வந்துருக்குதுங்க. இது ஒரு 250 ரூபா ஆர்டரா, இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா 12,150 ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் இன்சென்டிவ் இதெல்லாம் வருது. அப்ராக்சிமேட்டாக 13,100 200 அது மாதிரி வருங்க. இந்த வாரம் நல்லா ஓடிடும். அடுத்த வாரம் இதே மாதிரி அமௌண்ட்டு மட்டும் எடுத்தோம்னா என்னோடய கஷ்டமே தீர்ந்து போயிடும். இன்னும் 2 வாரம் மட்டும் எடுத்துட்டோம்னா அடுத்த மாதம் ஊருக்கு போயிடுவேன். ஊருக்கு போயிட்டேன்னா ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க இந்த வேலையை. இன்னும் 18 வீடியோஸ் தானே இருக்குது. 18 வீடியோஸ் டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ தான் 30 வீடியோ முடிஞ்சால் டக்குன்னு அதுக்கடுத்து 20 வீடியோ முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே 5 நாள் முடிஞ்சிருச்சு கண்டினியூவாக வேலைக்கு வரதுனால. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோமோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டும் வரும். அதேமாதிரி பிளாகும் எடுக்கிறேன். சேனல் இனிஷியல் பிக்கப்புக்கு இந்த பிளாக் சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வெளியே போய் ட்ராவல் பண்ணி அதை வீடியோ ஷூட் பண்ண முடியாது. அது பட்ஜெட்டு ரொம்பவே ஸ்பெண்ட் அதிகமாகுமா. அதனால் ஃபஸ்ட்டு க்ரோத் ஆகட்டும், க்ரோத் ஆன வாட்டி அதுக்கப்புறம் நம்ம ரிஸ்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போதைக்கு சேனலுக்கோசரம் நான் எதுவுமே வீடியோ எடுக்க மாட்டேன்.
ஏன்னா அப்கிரேட் பண்ணுவோம்ல, அதை தான் அப்படியே விலாகாக எடுப்பேன். வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பு வந்து சேனலுக்கோசம் தாங்க எடுத்தேன் முழுக்க முழுக்க. இப்போயே டிசைட் பண்ணிட்டேன், இனிமேட்டு சேனலுக்கோசரம் போகக்கூடாது, இனிமேட்டு நமக்காண்டி நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும் அதே ஷேர் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் போக போக சேனலுக்கோசரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த ஆர்ட்ரு செம்ம ஆர்ட்ருங்க, எந்த டிராஃபிக்கும் இல்லை. ஹைவேல பிடிச்சோம்னா சர்ன்னு போயினே இருக்கிறோம், கொடுத்துட்டு வரும்போது ரிஸ்க் இல்லை. இது வண்டலூர் டு பூந்தமல்லி போகிற ஹைவேங்க இது. அந்த சைடு வந்து தாம்பரம், கிண்டி, ஏர்போர்ட்டு அது மாதிரி போகிற ஹைவே அங்கே. ஆனால் அந்த சைடில் நமக்கு வந்து இப்போது அதிகமாக ஆர்டர் வர மாட்டேங்குது லாங்கு. ஆனால் இந்த டைமில் லாங் வந்தாலும் நம்ம சருன்னு தான் போவோம். இந்த டைமில் எங்கேயும் டிராஃபிக் இருக்காது. எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த ரோட்டை விட இந்த ரோடு ரொம்பவே பெட்ரு. நான் லைட்லாம் இருக்குல்ல, நல்லா வெளிச்சமாக. அந்த ரோட்டில் லைட்டே இருக்காதுங்க. அண்ணா எப்படி போகிறாரு பார்த்தீங்களா, நல்லா நடு ரோட்டில் தண்ணி காட்ட ராஜா மாதிரி. இந்த சைடு ஒன்று போகணும், இல்லைன்னா அந்த சைடு போகணும். அப்படியே சென்டர்லேயே போகிறாரு. பாவம், இப்படிலாம் போகக்கூடாது. கூலச்சிங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு போவாளுங்க. இப்படி போனால் இடைஞ்சலாக இருக்கும் அவளுகளுக்கு. இப்போதைக்கு நான் பைக் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நான் கார்லாம் வாங்கிட்டேன்னா அவ்வளோதான். கார்லேயே எங்கெங்கே போகணுமோ எல்லா இடத்துக்கும் போவேங்க. எனக்கு சூப்பர் பைக் மேலாம் அவ்வளோலாம் ஆசை இல்லை, எனக்கு கார் மேலே தான் கம்ஃபர்ட்டாக இருக்கும் காரு. இப்போல்லாம் வேறு மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேங்க காரு. கார்லேயே எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம், ஒரு பூமியே சுற்றிட்டு கூட வரலாங்க. அப்பப்போ நான் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா கூகுள் மேப் போவேன். கூகுள் மேப் போயிட்டு இப்போது நம்ம பிளேஸ் வந்து நம்ம இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ அதர் கண்ட்ரி ஆப்ரிக்கா, அதுக்கப்புறம் மாலத்தீவு, அந்த லட்சத்தீவு, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன தீவாக இருக்குமா, அதுலேயும் ஏர்போர்ட் இருக்கும், அதுலேயும் ரோடு இருக்கும், அதுலேயும் இது மாதிரி டீ ஷாப்லாம் இருக்கும். நான் பார்க்கும்போது ரொம்பவே வியந்து போவேன், இங்கே மாதிரி தான் அங்கேயும் இருக்கா அப்படின்ட்டு. நம்ம இங்கே எதை சாப்பிட்றோம், அங்கே அவங்க எதை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேப்லாம் இருந்தால் போய் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்பேன் நான். இங்கே நாம் மதம், இனம், கேஸ்ட்டு இது மாதிரி சொல்லி இந்த சமுதாயம் எப்படி இருக்கான், அந்த தீவில் அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையாக இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் அந்த லைஃப்பை வாழ்ந்தால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்லாம் தோணும். ஒரு மாதிரி நல்ல மூடில் இருக்கும்போதும் சரி, ஒரு நார்மலான மூடில் இருக்கும்போதும் அது மாதிரி கூகுள் மேப்பில் போயிட்டு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன் அங்கெல்லாம் என்ன இருக்குன்ட்டு. அதான் மேப்பில் நம்ம அங்கே ஃபோட்டோ கொடுத்தாவே லைவ் மாதிரி அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்ல சுற்றியும். அது மாதிரி லொக்கேஷன்லாம் கண்டிப்பாக போவோங்க, போகாமலாம் இருக்கவே மாட்டேன். ஆனால் நான் நினச்ச மாதிரி லைஃப்பில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வாழ்ந்தாங்கன்னா உண்மையாலுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையை அவங்க ரொம்ப அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி நான் சொல்லுவேங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து சயின்ஸு, ஹிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க கதையெல்லாம் கேட்டால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்படிலாம் இருந்தாங்களா, இப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அதோட கம்பேர் பண்ணும்போது அந்த என்ன கடல், அதோட உயிரினங்கள், அதோட வளர்ச்சி, அதெல்லாம் எப்படி சண்டை போடும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு யூனிக்கான ஒரு சண்டை போடுற சக்தி, எதிரிங்களிலிருந்து பாதுகாக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்ல. இப்போ பாம்புன்னு எடுத்தோன்னா விஷம், இப்போ நம்ம எடுத்துக்கினா நமக்கு வந்து கை இருக்குது, மாடு எடுத்துக்கிட்டோன்னா கொம்பு, அது மாதிரி நிறையா இருக்கும்ல. அதே மாதிரி கடல் வாழ் உயிரினங்களுக்கும் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்னும் நீச்சல் அடிக்க தெரியாது. எல்லாம் போக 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 இனிமேட்டு தாங்க கற்றுக்க போகிறேன். எல்லாமே விளாக் எடுப்பேன். என்னது இது நடுவில் அது பாட்டுக்கு போகுது? கழுதியா குதிரையா? என்னம்மா மாடு தான் குறுக்க வருதுன்னா நீயுமா நடு ரோட்டில் போவ? ஆ இல்லை, எங்கே அது போயிடுச்சு? ஏய் சூப்பராக இருக்கியாம்மா, நல்லா குதிரை தொட்டு பார்க்கவா? ஏ வேறு லெவலு கோச்சிக்கிறா. குதிரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட கண், மூக்கு, வாய் அழகாக இருக்கும். அந்த மூஞ்சை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஃபுட்டு கொடுத்துட்டேங்க. கஸ்டமர் பேர் வந்து தருண்ராஜ். தன்ராஜ் ஐயம்மாடி, என்னடா அது? நீ என் ஃப்ரெண்டு அப்பன்னா செம்மையாக இருக்கும் தன்ராஜ். அமௌண்ட்டு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? அந்த குதிரை இந்த சைடு தாங்க இருக்கும். 255 ரூபா வந்திருக்கு. வேறு மாதிரிங்க அமௌண்ட்டு. அன்னைக்கு இதே மாதிரி ரூட்டில் தான் வந்தேன், 190 ரூபா வந்துச்சு. என்ன இந்த குதிரை எவ்வளோ பெருசாக இருக்குது, எட்டு கிட்டு ஓசுன்னா அவ்வளோதான். அங்கே ஒரு அங்கே ஒன்று இருக்குது. விட மாட்டேன், எங்கிட்ட போனாலும் விட மாட்டேன். அந்த சைடு கழுதெல்லாம் இருக்குங்க. நம்ம பார்த்த குதிரையாது குப்பை நோண்டிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பில்லு கிடக்கும் போது வெக்கமாக இல்லையா உனக்கெல்லாம்? போய் குப்பையில் கிடக்கு திங்கிற. உரகுனால பார்க்குது. சரி நம்ம கிளம்பலாங்க, அது குப்பையாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம ஜோனுக்கு போகிறதுக்கான பைபாஸ் ரோடு வந்துருச்சு. இப்போ அது மேலே தான் ஏறி போக போகிறோம். மணி இப்போது 11 ஆயிடுச்சோம். 1 hour ஆயிருக்குங்க இந்த ஆர்டர் ப்ராசஸ் பண்ணி. இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விலங்கு பூனை. பூனையை தான் வளர்த்தணும் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
அந்த பூனை ரொம்ப க்யூட்டாக பண்ணும் எது பண்ணாலும். அவ்வளோதான், இந்த வேலையெல்லாம் முடிச்ச வாட்டி அடுத்து நம்ம ஹோமுக்கு போயிடுவோம்ல. அதனால் பூனையை வளர்த்த போகிறோம். எங்கே போனாலும் அந்த பூனையை நான் தூக்கிட்டே தான் போக போகிறேன். நான் அதுக்குன்னு ஒரு ஏரியா வந்து டிசைட் பண்ணிப்பேன். ஆனால் கார் இருந்தால் சூப்பராக இருக்கும்ல, காருக்குள்ளே பூனையை விட்டுக்கலாம், எங்கிட்ட ஆவணம் தெரிஞ்சுக்கிட்டு கிடக்கும் அது. அதுக்கப்புறம் குதிரை, அதுக்கப்புறம் பறவைங்க. அந்த பறவை வந்து பேசணும், பேசுகிற மாதிரி இருக்கிற பறவை தான் வாங்கணும். ஒன்று ஒரு மிட்ரேஞ்சாக இருக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப பெரிய பறவையாக இருக்கணும். பஞ்சவர்ண கிளி இருக்குல்ல, அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது முடிஞ்சால் பார்ப்போம், அது வளர்க்கலான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு பறவை இருக்குங்க, அந்த பறவை வளர்க்கலாம். மொத்தம் அந்த 2 பறவை தான் டிசைடே பண்ணியிருக்கேன். பறவை வந்து நம்ம அவ்வளோ மெயின்டைன் பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு ஃப்ரீயாக விட்டால் நம்ம கூடயே தான் இருக்கும் சாப்பிட்டுக்கிட்டு. குதிரைலாம் இருந்தால் குதிரை வாங்கினோம்னா அதை மெயின்டைன் பண்ணணும், எப்பயுமே அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த பறவை பூனை அப்படிலாம் இல்லை, நம்ம போகிற பக்கம் தூக்கிட்டு கூட போய்க்கலாம். அதுவும் பறவை பேர்டு பிரச்சனையே இல்லை, அது பாட்டுக்கு விட்டோம்னா அதுக்கு ஆட்டு கூட வந்துக்கிட்டே இருக்கும். வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, ஆசை பெரிய விஷயம் இல்லை, அதை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் பெரிய விஷயமே. நம்ம சேனல் நேமே ஜங்கிள் பேர்டு. பேர்டு இல்லைன்னா எப்படி வாங்கிடுவோம். இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 1 இயர் போகட்டும், அதுக்குள்ளே நம்ம ஸ்டேபிள் ஆகணும். 16 ட்ரிப்பு முடிச்சிட்டாங்க. 1164 ரூபா வந்திருக்கு. இன்னும் 9 ஆர்டர் பார்த்தா போதும், 590 ரூபா இன்சென்டிவ் வந்துடும். இந்த 9 ஆர்டரே இந்த ஷிஃப்ட்டு முழுசு இழுத்துட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். லஞ்சில் வெறும் 7 ஆர்டர் போட்டான். அதுக்கடுத்து டின்னரில் 9 ட்ரிப்புக்கான ஆர்டர் போட்டிருக்கான் போல். சரி ஓகேங்க, நான் ஜோன் போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
அங்கே குதிரை நிற்கிதுங்க. குதிரை பக்கமாக தான் இருக்குது, ஆனால் கேமராவில் கொஞ்சம் தொலைவாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆர்க் வேல்டு மொபைல் கேமில் குதிரை நிற்குமா, அதே மாதிரி நிற்கிதுங்க. அச்சஸில் அப்படியே சில மாதிரியே நிற்கி. நம்ம இது வரைக்கும் 22 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். அமௌண்ட் வந்து 1537 ரூபா வந்துருச்சுங்க. டைம் வந்து 1:38 ஆகுது. இன்னும் நமக்கு 3 ஆர்டர் தான் தேவை.
இந்த குதிரைங்கிட்ட போனேன், ஆனால் தொடலைங்க. ஏன்னா இது பயந்துச்சுன்னா எட்டி உதைக்கும். இது பின்னங்கால தான் அதிகமாக யூஸ் பண்ணுமா, எட்டி மட்டும் உதச்சுன்னா எலும்பே முறிஞ்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும் அந்த குதிரையோட உதைப்பு தன்மை. இந்த எஸ்பிஐ ஏடிஎம்மில் 200 ரூவா காசு போட்டு என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்விக்கியோட ஃப்ளோட்டிங் கேஸ் வந்து ஃபுல்லாகிடுச்சு, நாளைக்கு ஆன் பண்ண முடியாது இல்லை, அதனால தான்.
கஸ்டமர்கிட்ட காசு ஒரு 200 ரூவா கொடுத்தேன், போட சொன்னேன், அவரும் போட்டார். சரி ஓகே ஆயிருன்னு பார்த்தா மறுபடியும் 200 ரூவா ரெடியூஸ் ஆகுது. அட போடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போட்டு விட்டு கிளம்புறேன். நம்ம ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சிட்டோங்க. 25 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். 595 ரூபா டிக் ஆயிடுச்சு. கடைசியில் வரவே வராதோ அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு பண்ணிட்டான். இந்த வாரத்தோட டாஸ்க்கை முடிச்சாச்சுங்க. போன வாரம் சனி ஞாயிறு மட்டும் வேலைக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக 16,000 ரூபா வந்திருக்கும். சொதப்பெலாம் ஆக்கிட்டேன் அந்த 2 நாளை. இன்றைக்கும் அது மாதிரி ஆகக்கூடாது அப்படின்ட்டு தான். ஏன்னா நான் தூங்கவே இல்லைல்ல. அதனால் எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி, அம்மா உனக்கு காசு 200 ரூவா தரமா, என்னை எழுப்பிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் கரெக்டாக எழுப்பி போட்டாங்க. நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி எழுந்திரிச்சிட்டேன். ஒவ்வொரு டைம் எழுப்பிடுவாங்க, ஒவ்வொரு டைம் விட்ருவாங்களா, அதனால் நானும் பார்த்து பார்த்து எழுந்திரிச்சிட்டேன். எங்கள் அம்மாட்ட அந்த காசு 200 ரூவா கொடுக்குறேன் எழுப்புன்னு சொன்னேன் இல்லைங்க, அது மட்டும் நான் அடுத்த பிளாக்கில் சொல்கிறேன், ஏன் அது மாதிரி சொல்கிறேன், ஏன் அது மாதிரிலாம் நான் அவங்கள இது மாதிரி ட்ரீட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. 1:54க்கு ஆர்டர் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 2 ஆர்டர் தான் தேவைப்பட்டுச்சு. சரி 2 ஆர்டர் தானே, நம்ம டைம் வந்து 3 மணி வரைக்கும் தான் புக் பண்ணியிருக்கோம், இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்குல்ல, எப்படியும் 2 ஆர்டர் வந்துடாதா, அட்லீஸ்ட் மல்டி ஆர்டர் கூட வந்துடாதா, இல்லைன்னா லாங் ஆர்டர் கூட வந்துடாதான்னு சொல்லிட்டு நானும் தைரியத்தில் இருந்துட்டேன். டைம் ஆக ஆக ஒரு மாதிரி கருக்குன்னே இருந்துச்சு. 2:54க்கு மறுபடியும் ஆர்டர் வந்துச்சு. நான் ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். என்னடா அவன் இப்படி போடுறான், சரி மல்டி ஆர்டராக வரும்னு சொல்லி பார்த்தா மல்டி ஆர்டரில் சிங்கிள் ஆர்டர் தான். வேறு வழியே இல்லாமல் அடுத்த ஷிஃப்ட்டு புக் பண்ணேன். சரி அடுத்த ஆர்டர் வந்துட்டு பார்க்குறேன், வரவே இல்லைங்க. 3:10 ஆச்சு, 3:10, 3:30 ஆச்சு, 3:30, 3:45 ஆச்சு, 4 மணி ஆச்சு, 4:15 ஆச்சு. அப்புறம் 4:30க்கு தாங்க ஆர்டர் வந்துச்சு. அதுவும் அண்ணாகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் வந்துச்சு, கொடுத்தேன். அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா 300 ரூவா சேர்த்தி வருது இல்லை, எனக்கெல்லாம் அள்ளு விட்டுருச்சுங்க, கொடுக்காம போயிடுவானோ அப்படின்ட்டு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.